Welcome to Sai Tex. இன்னைக்கு நாம சுங்குடி காட்டன் சாரிலேயே ஒரு function wear collections, new collections கொண்டு வந்திருக்கோங்க. அதுவும் சூப்பரான ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான ரேட்ல வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட கொண்டு வந்திருக்கோம். இதெல்லாம் என்னன்னு தெரிஞ்சுக்கணும்னா வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ்லாம் தொடர்ந்து பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம Sai Tex சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு நோட்டிபிகேஷனா கிடைச்சிட்டே இருக்கும். வாங்க வீடியோக்குள்ள போலாம். நம்ம Sai Texல பெஸ்ட் கமெண்ட் பண்ற ரெண்டு பேத்துக்கு ஃப்ரீ சாரியுமே கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ எல்லாருமே உங்களுடைய கமெண்ட்ஸை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இன்னைக்கு நாம பார்க்க போறது சுங்குடி காட்டன் சாரிலேயே ஒரு ஃபங்க்ஷன் வேர் கலெக்ஷன்ஸ் தாங்க பார்க்க போறோம். இது பாத்தீங்கன்னா உங்களுக்கு pure cotton saree, 100% pure cotton சாரிலேயே பாடி ஃபுல்லுமே இந்த கோல்டன் லைன்ஸ் வச்சு வந்திருக்கு. பெரிய கட்டங்க, ஃபுல்லுமே இந்த மாதிரி கட்டம் பாக்ஸ் வச்சு வந்திருக்கு. சாரி ஃபுல்லுமே டபுள் சைடுமே உங்களுக்கு கோல்டன் ஜரி பார்டர் வச்சு வந்திருக்கு. சூப்பரான கலெக்ஷன்ஸ், பியூர் காட்டன் சாரிலேயே நம்ம வந்து ஒரு ஃபங்க்ஷன் வேர் கலெக்ஷனாக கொண்டு வந்திருக்கோம். சாரியோட ஃபுல் வியூ உங்களுக்கு இந்த மாதிரி தான் இந்த பெரிய கட்டம் வச்சு வந்திருக்கோம். இங்க பாருங்க, இப்படிதான் இருக்கும். நியூ கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு ஃபங்க்ஷனுக்கெல்லாம் வியர் பண்றதுக்கு ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான ஒரு கலெக்ஷன்ஸ் கொண்டு வரணுன்றதுக்காகவே இந்த கலெக்ஷன்ஸ் கொண்டு வந்திருக்கோம். ஸோ இது பார்த்தீங்கன்னா சாரியோட பல்லு போர்ஷன் நல்ல ஒரு ரிச் பல்லுல ஃபுல்லுமே உங்களுக்கு நல்ல வந்து கோல்டன் ஜரியில வச்சு கொண்டு வந்திருக்கோங்க. சூப்பரா இருக்கும். பல்லு போர்ஷன் ரொம்ப அழகா இருக்கு. இதுதான் சாரியோட பல்லு. இங்க பாருங்க, உங்களுக்கு இந்த மாதிரி இருக்கு. நல்ல ஒரு ரிச் பல்லுல கொண்டு வந்திருக்கோங்க. பிளவுஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரன்னிங்ல வருது. வித் பிளவுஸ் கலெக்ஷன்ஸ், பிளவுஸு இதே சேம் இதில் வருது. Saree with blouse collection 6.5 metre இருக்கும். சாரியோட ரேட் இன்னைக்கு ஃப்ரீ ஷிப்பிங்கோட கொண்டு வந்திருக்கோம். ஸோ 599 வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட நீங்கள் இன்னைக்கு நம்ம பார்த்துட்டு இருக்கிறதுல எல்லாமே பார்த்தீங்கன்னா நிறைய வைப்ரண்டான கலர்ஸ் வந்து நல்ல பிரைட் கலர்ஸ், லைட் ஷேட் எல்லாமே நம்ம கொண்டு வந்திருக்கோம். பியூர் காட்டன் சாரிலேயே ஒரு ஃபங்க்ஷன் வேர் கலெக்ஷன்ஸ்ங்க. இது பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ராணி பிங்க், அதில் வந்து இந்த கோல்டன் ஜரி பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகா இருக்கு. வியர் பண்ணும்போது ரொம்ப சூப்பரா இருக்கும் இந்த சாரி எல்லாம். நல்ல ஒரு small border, golden zari border. நிறைய பேர் வந்து ஸ்மால் பார்டர் வச்சு கொண்டு வாங்கன்னு சொல்லி கேட்டிருக்கீங்க. ஸோ உங்களுக்காகவே கொண்டு வந்திருக்கோம். நல்லா வியர் பண்ண உங்களுக்கு பாடி ஃபுல்லுமே பிளெயின் அந்த மாதிரி இல்லாமல் உங்களுக்கு ஃபுல்லுமே கோல்டன் ஜரி வச்சு கொண்டு வந்திருக்கோம். ஸோ சாரியோட பல்லு போர்ஷன் அதை விட ரொம்ப சூப்பரான ஒரு பல்லு போர்ஷனுங்க. பார்த்தீங்கன்னா பாருங்க, நல்ல ஒரு ரிச் பல்லுல கொண்டு வந்திருக்கோம். நீங்கள் ஒன் ஃப்ளீட்லாம் வச்சு வியர் பண்ணுறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். இன்னைக்கு நம்ம பார்த்துட்டு இருக்குது சுங்குடி காட்டன் சாரிலேயே ஒரு bridal wear collections, function wear collections தான் பார்த்துட்டு இருக்கோங்க. இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ்லாம் உங்களுக்கு வெளியில எங்கேயுமே கிடைக்காது, நம்ம Sai Texல மட்டும்தான் கிடைக்கும். ஸோ இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ்லாம் நீங்க தொடர்ந்து பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம Sai Tex சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பார்த்தீங்கன்னா டார்க் கிரீன், அதுல இந்த கோல்டன் ஜரி ரொம்ப சூப்பரா இருக்குங்க. உங்களுக்கு இந்த மாதிரி கோல்டன் கலர்ல பிளவுஸ் இருந்தாலுமே நீங்க வியர் பண்ணிக்கலாம், ரொம்ப அழகா இருக்கும் அதுக்கு. ஸோ இதுலயுமே வந்து உங்களுக்கு பிளவுஸுமே இருக்கு. வித் பிளவுஸோட கொண்டு வந்திருக்கோம் நம்ம இன்னைக்கு. சாரியோட பல்லு போர்ஷன். சாரி பார்த்தீங்கன்னா ஃப்ரீ ஷிப்பிங்கோட 599 வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ எந்த சாரி வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீனில் இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. இது பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு டார்க் பர்பிள் கலர்ல இருக்கு. உங்களுக்கு வியர் பண்ணும்போது சூப்பரான ஒரு சில்க் சாரி மாதிரியே ஒரு எஃபெக்ட் இருக்கக்கூடிய ஒரு கலெக்ஷன்ஸுங்க. உங்களுக்கு லைட் வெயிட்டாக இருக்கும். ஃப்ளீட்லாம் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா நீட்டாக ஃப்ளீட்லாம் நிற்கும். அந்த அளவுக்கு சூப்பரான ஒரு பியூர் காட்டன் சாரீ, சுங்குடி காட்டன் சாரிலேயே ஒரு ஃபங்க்ஷன் வேர் கலெக்ஷன்ஸ் தான் நம்ம இன்னைக்கு பார்த்துட்டு இருக்கோம். மெட்டீரியல் பார்த்தீங்கன்னா ப்ரீமியமான குவாலிட்டியில கொண்டு வந்திருக்கோம். ஸோ நம்ம Sai Texல ரெகுலராக வாங்குறவங்களுக்கு தெரியும் நம்மளுடைய குவாலிட்டி, சர்வீஸ் எல்லாமே எப்படி இருக்குதுன்றது. ஸோ நியூவாக பார்க்குறவங்க கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம ரேட்டுமே வந்து மேனுஃபேக்சரிங் ரேட்டில் கொடுத்துட்ருக்கோம். சிங்கிள் சாரியுமே ஃப்ரீ ஷிப்பிங்கோடு கொடுத்துட்ருக்கோம். ஸோ சாரியோட ரேட் 599 வித் ஃப்ரீ ஷிப்பிங். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்குது ரொம்ப ஒரு சூப்பரான ஒரு ஃப்ளோரசன் க்ரீனில் பார்த்துட்டு இருக்கோம். ஒரு ரொம்ப டிஃப்ரெண்ட்டான கலர், யூனிக்கான கலருங்க. இந்த கலர் வந்து நீங்கள் பார்க்கறத விட வியர் பண்ணீங்கன்னா ரொம்ப அழகாக இருக்கும். இதில் இந்த கோல்டன் ஜரி பார்த்தீங்கன்னா சாரி ஃபுல்லுமே இந்த மாதிரி பெரிய கட்டம் வச்சு வந்திருக்குங்க. ரொம்ப வந்து ஒரு யூனிக்கான கலெக்ஷன்ஸ் நம்ம Sai Texல ஃபர்ஸ்ட் டைம் கொண்டு வந்திருக்கோம். சுங்குடி காட்டன் சாரிலேயே பெரிய கட்டம் வச்ச ஒரு saree, function wear collections with blouse collections. Blouse இதுலேயே அட்டாச்சிங் இருக்கு. சாரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 6.5 மீட்டர் வரும். பிளவுஸ் 1 மீட்டர் சேர்த்தி வரும். சாரியோட பல்லு போர்ஷன் 599 வித் ஃப்ரீ ஷிப்பிங். இதுவுமே பார்த்தீங்கன்னா பிங்க் கலர்ல இன்னொரு ஒரு ஷேட். நம்ம ஆல்ரெடி பிங்க் பார்த்தீங்கன்னா ஒரு ராணி பிங்க்ல நம்ம பார்த்துருந்தோம். இங்க பாருங்க, இந்த சாரி பார்த்துருந்தோம். இது வந்து உங்களுக்கு வந்து ஒரு லைட் டிஃப்ரென்ஸ் வருது. ஸோ நீங்கள் வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுக்கும்போது கரெக்டான ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. நம்ம Sai Texல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சேம் டே டெஸ்பேச் பண்ணிட்டு இருக்கோம். நீங்கள் ஆர்டர் பண்ண சேம் டே உங்களுக்கு டெஸ்பேச் பண்ணிடுவோம். மேக்ஸிமம் நெக்ஸ்ட் டே 90% வந்துடும். சப்போஸ் உங்களுக்கு 2 டேஸ், நம்மளுக்கு 2 டேஸ் வித்தின் 2 டேஸ்க்குள்ளே உங்களுக்கு டெஸ்பேச் ஆகிடும். ஸோ நீங்கள் வந்து சாரீ ரிசீவ் ஆன உடனே ஓப்பனிங் வீடியோ கம்பல்சரி எடுக்கணும். ஓப்பனிங் வீடியோ எடுத்தால் மட்டும்தான் நம்மளது டேமேஜ் இருந்ததுன்னா ரீப்ளேஸ்மெண்ட் இருக்குது. ஓப்பனிங் வீடியோ எடுத்தால் மட்டும்தான் நீங்கள் டேமேஜ் கிளைம் பண்ண முடியும். ஸோ எல்லாருமே நீங்கள் வந்து சாரீ ரிசீவ் ஆன உடனே கம்பல்சரி ஓப்பனிங் வீடியோ எடுத்து வச்சுக்கோங்க.
நல்ல ஒரு ப்ரீமியம் குவாலிட்டியில கொண்டு வந்திருக்கோம். ரொம்ப அழகான சாரீங்க. கண்டிப்பாக நீங்கள் வந்து கலெக்ஷன்ஸ் மிஸ் பண்ணாதீங்க. வெளியில பொட்டிக்லாம் போனீங்கன்னா உங்களுக்கு 1500க்கு மேலே சேல்ஸ் பண்ணுற கலெக்ஷன்ஸ் நம்ம Sai Texல 599க்கு கொடுத்துட்ருக்கோம். ஸோ எந்த சாரீ வேணுமோ டக்கு டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. சாரியோட பல்லு போர்ஷன் நல்ல ஒரு இங்க் ப்ளூவில் இருக்குங்க இந்த சாரீ. நிறைய பேர்த்துக்கு வந்து ப்ளூ கலர் ரொம்ப ஃபேவரட்டாக இருக்கும். ரொம்ப சூப்பராக இருக்குது சாரீ. லைட் வெயிட்டாக இருக்குங்க. யார் வேணால் வியர் பண்ணலாம். நீங்கள் வந்து ஏஜ்டு பீப்புள்லேருந்து நீங்கள் காலேஜுக்கு வியர் பண்ணுற வரைக்கும் ஆஃபீஸ் வேர்க்கு எல்லாத்துக்குமே ரொம்ப சூப்பராக இருக்கக்கூடிய ஒரு கலெக்ஷன்ஸ். நல்ல ஒரு ரிச் பல்லுல கொடுத்துருக்கோம். பல்லு பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு கிராண்டான பல்லு போர்ஷனுங்க. சாரீ பார்த்தீங்கன்னா 6.5 மீட்டர் இருக்குது. உங்களுக்கு ஃபங்க்ஷன் வேர்க்கு யூஸ் பண்ணுற மாதிரியான ஒரு கலெக்ஷன்ஸ். ஸோ எந்த சாரீ வேணுமோ டக்கு டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. சாரியோட ரேட் வந்து 599 வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட கொடுத்துட்ருக்கோம். இந்த கலர் பாருங்க, ரொம்ப ஒரு டிஃப்ரெண்ட்டான கலர்ல இருக்கு. ஸோ இதுலையுமே வந்து சிங்கிள் பீஸ் மட்டும் தான் இருக்கு நம்ம கிட்ட. சாரியோட ஃபுல் வியூ உங்களுக்கு இப்படி வருது. நம்ம Sai Texல பெஸ்ட் கமெண்ட் பண்ணுற ரெண்டு பேர்த்துக்கு ஃப்ரீ சாரியுமே கொடுத்துட்ருக்கோம். ஸோ கலெக்ஷன்ஸ்லாம் எப்படி இருக்குன்னு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நிறைய நியூ கலெக்ஷன்ஸ் உங்களுக்காக வந்துட்டே இருக்கு. ஸோ நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்க. சாரியோட ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரன்னிங் ப்ளவுஸ். இதுதான் ப்ளவுஸுங்க. உங்களுக்கு ஃபுல்லுமே இந்த பாக்ஸ் இல்லாமல் வெறும் லைன் வச்சு வேல்தாரி மாதிரி உங்களுக்கு லைன்ஸ் மட்டும் வச்சு வரும் ப்ளவுஸ். பாக்ஸ் இல்லாமல் வெறும் லைன்ஸ் மட்டும் வச்சு வரும் ப்ளவுஸு. ப்ளவுஸ் வந்து உங்களுக்கு 1 மீட்டர் இருக்கு. வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட சாரியோட ரேட் 599 வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட கொடுத்துட்ருக்கோம். சாரியோட பல்லு போர்ஷன் நல்ல ஒரு டபுள் டோன்ல இருக்குங்க சாரி. இந்த கிரீன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சூப்பரான ஒரு பட்டு சாரியில வர அதே கலர் காம்பினேஷன்ல கொடுத்துருக்கோங்க. ஒவ்வொரு ஷேட்லையுமே வந்து ப்ளூல ஒரு 3 கலர் காம்பினேஷன், பிங்க்லேயுமே அதே மாதிரி தான் வந்திருக்கு, க்ரீன்லேயுமே வந்து ஒரு 3 ஷேடு, எல்லாத்துலேயுமே வந்து ஒரு 2-3 ஷேடு வந்து கொண்டு வந்திருக்கோம். இங்க பாருங்க, சாரியில இந்த கோல்டன் ஜரி பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு சூப்பரான ஒரு ஃபினிஷிங்ல கொடுத்துருக்குறோங்க. வியர் பண்ணும்போது ரொம்ப அழகா இருக்கும். நீங்க இதுல பாக்குறத விட இது வியர் பண்ணும்போது இன்னும் சூப்பரா இருக்கும் சாரி. ஒரு ஃபங்க்ஷன் வேர் கலெக்ஷனா நீங்க யூஸ் பண்ணிக்கலாம்.
மெட்டீரியல் வந்து உங்களுக்கு பியூர் காட்டன்ல கொண்டு வந்திருக்கோங்க. பியூர் காட்டன்ல டபுள் சைடுமே கோல்டன் ஜரி பார்டர் வச்சு வந்திருக்கு. சாரியோட பல்லு போர்ஷன் 599 வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட வருது சாரி. ஸோ எந்த சாரி வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீனில் இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. நல்ல ஒரு டார்க் நேவி ப்ளூ கலர்ல இருக்குங்க. ரொம்ப சூப்பராக இருக்கு சாரி, பார்க்கும் போதே ரொம்ப அழகா இருக்கு. ஸோ எல்லாத்துலேயுமே பார்த்தீங்கன்னா நம்ம கிட்ட குவான்டிட்டி கம்மியாக தான் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். ஸோ எந்த சாரீ வேணுமோ நீங்கள் வீடியோ பார்த்த உடனே நீங்கள் ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. சிலதுலலாம் பார்த்தீங்கன்னா சிங்கிள் பீஸ் மட்டுமே இருக்குது. சூப்பரான சுங்குடி காட்டன் சாரிலேயே உங்களுக்கு பெரிய கட்டம் வச்ச ஒரு கலெக்ஷன்ஸ், பிரைடல் வேர் கலெக்ஷன்ஸ் நம்ம பார்த்துட்டு இருக்கிறது. வித் ப்ளவுஸ் கலெக்ஷன்ஸ், ப்ளவுஸுமே உங்களுக்கு சாரியோட சேர்த்தி வருது. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு கிராண்ட் பல்லுல கொண்டு வந்திருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும் பாருங்க, பட்டு சாரி மாதிரியே இருக்குது பார்த்தீங்களா. உங்களுக்கு ஃபினிஷிங் அவ்வளோ அழகாக கொண்டு வந்திருக்கோங்க. ஸோ எந்த சாரீ வேணுமோ டக்கு டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீனில் இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. சாரியோட ரேட் 599 வித் ஃப்ரீ ஷிப்பிங். இன்னைக்கு நாம பார்த்துட்டு இருக்கிறது சுங்குடி காட்டன் சாரிலேயே ஒரு பெரிய கட்டம் வச்ச ஒரு சாரீங்க. உங்களுக்கு சாரீ ஃபுல்லுமே இந்த மாதிரி கோல்டன் ஜரியில வந்து பாக்ஸ் வச்சு வந்திருக்கும். ரொம்ப ஒரு யூனிக்கான கலெக்ஷன்ஸ் நம்ம Sai Texல ஃபர்ஸ்ட் டைம் கொண்டு வந்திருக்கோம். டபுள் சைடுமே உங்களுக்கு ஸ்மால் பார்டர்ல கோல்டன் ஜரி வச்சு வந்திருக்கு. பியூர் காட்டன் சாரீ, ஒரு function wear collections with blouse collections. Blouse பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி லைன்ஸ் வச்சு வந்திருக்கு. சாரியோட பல்லு போர்ஷன் நல்ல ஒரு ரிச் பல்லுல இருக்குங்க. சூப்பரான ஒரு ஆரஞ்சு கலர்ல இருக்கு இந்த சாரி. சாரி 6.5 மீட்டர் இருக்கு. With blouse collections with free ஷிப்பிங்கோட கொடுத்துட்டு இருக்கோம். 599க்கு நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ எந்த சாரீ வேணுமோ டக்கு டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீனில் இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. நம்ம Sai Texல வீக்லி 2 பேர்த்துக்கு ஃப்ரீ சாரியுமே கொடுத்துட்ருக்கோம். பெஸ்ட் கமெண்ட் பண்ணுற 2 பேர்த்துக்கு ஃப்ரீ சாரியுமே கொடுத்துட்ருக்கோம். ஸோ கலெக்ஷன்ஸ்லாம் எப்படி இருக்குது, இன்னும் உங்களுக்கு வேற என்ன மாதிரியான கலெக்ஷன்ஸ்லாம் வேணும், ஸோ உங்களுடைய கமெண்ட்ஸை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.